அனைவருக்கும் அன்பான வணக்கம். ஆய்வுக் கட்டுரையாக்கம் திருமதி ஜெயஸ்ரீ சதானந்தன். சங்க இலக்கிய துளி 17. 7 அடிகள் விருந்தினர் பின் சென்று வழியனுப்பும் பண்பு. இந்த 7 அடிகள் விருந்தினர் பின் சென்று வழியனுப்பும் பண்பு என்ற மிக பெரும் எமது சங்க தமிழனின் பண்பை நாம் பொருநராற்றுப்படை என்ற சங்க இலக்கியத்தினூடு உற்று நோக்கலாம். இந்த இலக்கியத்தை பாடியவர் முடத்தாம கண்ணியார் எனும் ஒரு பெண்பாற் புலவர் ஆவார். பொருணராற்றுப்படையின் பாட்டுடை தலைவன் கரிகால் வளவன் அல்லது சோழன் கரிகால் பெருவளத்தான். இந்த நூல் 4லிருந்து 6ஆம் நூற்றாண்டில் பாடப்பட்டதாக கணிக்கப்படுகின்றது. 18 மேல்கணக்கில் 8 தொகை 10 பாட்டு என்று 18 வகை சங்க இலக்கிய நூல்கள் உள்ளன. இதில் 10 பாட்டின் கீழ் வருவது இந்த பொருணராற்றுப்படை ஆகும். போர்க்களம் பாடும் பொருணன் ஒருவன் தனக்கு பரிசளித்த கரிகாலனிடம் இன்னொரு பொருணனை ஆற்றுப்படுத்துவதாக இயற்றப்பட்ட நூல் இதுவாகும். அதாவது மற்றைய பொருணனும் சென்று பரிசில்கள் பெற்று துன்பம் நீக்க தூண்டி அனுப்புவது என்பது இதன் பொருளாகும். சங்க இலக்கியத்தில் பல ஆற்றுப்படை நூல்கள் இருக்கின்றன என்பது இங்கு குறிப்பிடத்தக்கது. சோழன் கரிகாற் பெருவளத்தான் தாய் வயிற்றில் கருவாக இருக்கும்போதே அவனது தந்தை இறந்தான். ஆதலால் அவன் கருவில் இருக்கும்போதே அரசுரிமை பெற்று பின்னர் பிறந்தான் என்று பொருணராற்றுப்படை கூறுகின்றது. இளமையிலேயே முடிக்கு அரசனாகி நன்கு தனது நாட்டை ஆட்சி செய்து வந்தான். மிக பெரும் பகைவருடன் போர் புரிந்து இளமையிலேயே பெரும் பகைவரை கொன்றான் என்று இந்த இலக்கிய நூல் கூறுகின்றது. பகைவரின் வஞ்சகத்தால் இவனை சிறையில் அடைத்தார்கள். பகைவர் சிறையில் தீயை மூட்டிவிட அந்த தீ பற்றிய சிறையில் இருந்து கரிகாலன் தப்பி வெளியேறினான். இந்த முயற்சியின் போது அவன் கால் தீயில் கருகியது என்ற காரணத்தினாலேயே கரிகாலன் என்ற பெயரை கரிகால் பெருவளத்தான் பெற்றான். கரிகாலன் காடுகளை அழித்து கழனிகள் ஆக்கினான். காவிரி பெருவெள்ளத்தால் மக்கள் துன்பப்படுவதைக் கண்டு காவிரியின் குறுக்கே கல்லணையை கட்டினான் என்ற மகத்தான பெரும் வரலாறு இவன் பின்னாலே இருக்க, கரிகால் பெருவளத்தான் விருந்தோம்பலை இங்கு உற்று நோக்க வேண்டும். இந்த பதிவின் தனிப்பெரும் சிறப்பு அம்சமே கரிகாலனின் விருந்தோம்பல் தான். காலில் 7 அடி பின் சென்று என்னும் பாடல் வரிகள் கரிகாலன் தன்னை நாடி வந்தவர்களை வரவேற்று உபசரித்து அவர்களுக்கு யானைகளை பரிசாகத் தருவான். வெண்மையான நன்கு 4 குதிரைகளை பூட்டிய தேரை கொடுப்பான். அவர்கள் விடைபெறும் போது 7 அடி தூரம் பொருணரின், அதாவது விருந்தினராக வந்த அந்த பொருணரின் பின் நடந்து சென்று வழி அனுப்பி வைப்பான் என்று இந்த பொருணராற்றுப்படை கூறுகின்றது. இது தமிழரிடையே நிலவி வந்த பண்டைய மரபாகும். இதை இன்னும் நாம் எம்மிடையே விருந்தோம்பலில் காணலாம். இந்த பொருணராற்றுப்படை கரிகாலனின் வீரம் பற்றி சொல்வது தெரிந்திருந்தாலும் அவனின் சிறப்பான விருந்தோம்பல் தமிழர்களாகிய நாம் எப்படி விருந்தினரை நடத்த வேண்டும் என்று கூறுகின்றது. விருந்தினர் பின் சென்று வழியனுப்பும் இப்படியான பண்புகள் நம்மை விட்டு அருகி போய்விடாது நாம் காக்க வேண்டும். எமது அடுத்து அடுத்து வரும் சந்ததிகளுக்கும் இதை நாம் சொல்லிக் கொடுத்து எமது பண்பாடுகளை கடத்த வேண்டியது எமது கடமையாகும். மீண்டும் இன்னும் ஒரு சங்க இலக்கிய துளியில் சந்திப்போம். மிக்க நன்றி, வணக்கம்.